திரு ஐயநாதன் உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். இதுவரை நடைபெற்ற மூன்று கட்ட தேர்தல்கள் என்ன சொல்கின்றன? நான்காம் கட்டம் எப்படி, யாருக்கு சாதகமாக இருக்கும்?
இந்த நான்காவது கட்ட தேர்தல் அப்படின்றது பார்த்திங்கன்னா தென் மாநிலங்களில் ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா இங்கே இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று தொகுதிகள், அது இல்லாத மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு எட்டு தொகுதிகள் கடைசி கட்டாங்க, பதிமூன்று தொகுதிகள் மத்திய பிரதேசம். ஸோ இருபத்தி ஒன்று. ஆக இந்த எண்பத்தி ரெண்டு தொகுதிகள் தான் பிரதானமாக அந்த தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு தொகுதிகளில் முக்கிய இடம் பெற்றிருக்கக்கூடிய மாநிலங்கள். இந்த மாநிலங்களில் வந்துட்டு மத்திய பிரதேசத்தையும் உத்தரப்பிரதேசத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற இடத்துலலாம் பாஜக வந்துட்டு பெருசாக சோபிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. தெலுங்கானாலேயோ ஆந்திராலேயோ ஒடிசாலேயோ ஒன்றும் பெருசாக சோபிக்காது. ஒரு அஞ்சாறு இடம் வந்துச்சுனாலே பெரிய விடயம், அவ்வளோதான். இது ஒன்று. ரெண்டாவது விடயம் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருப்பு முனையா அப்படின்னா திருப்பு முனையெல்லாம் ஏற்கனவே நிகழ்ந்துருச்சு. எதிர்பாராத ரெண்டு விடயங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னோம்னா அந்த தேர்தலில் மதவாதத்தினுடைய தோல்வி ஒன்று, ரெண்டாவது விடயம் சமூக நீதியினுடைய வெற்றி. ராகுல் காந்தி சொன்ன அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அதை வைத்து இடஒதுக்கீடு அளிக்கப்படும், வேலைவாய்ப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது அது மக்களை ஈர்த்தது. விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னம்னா ஓபிசியினுடைய ஓட் பேங்கை முழுமையாக பாஜக வந்துட்டு இழந்துருச்சு. இதைத்தான் இந்த தேர்தலில் வந்துட்டு ஒரு சிக்னிஃபிகண்ட் சேஞ்சாக நான் பார்க்குறேன், பெரிய மாற்றமாக நான் பார்க்குறேன். அதான் திருப்பு முனையாக கூட பார்க்குறேன். ஏன் என்றைக்குமே வந்துட்டு இவங்க பட்டியலினத்தார் வந்துட்டு பாஜகவுக்கு பெருசாக வாக்களிக்கிறது இல்லை. அதே மாதிரி பழங்குடியினர்லேயும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த இஷ்யூஸில் தான் அவங்க போகிறாங்களே ஒழிய அதெல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு கிடையாது. ஆக ஓபிசியில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஜங்க் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் வரைக்கும் பிஜேபிக்கு வாக்கு விழுந்துட்டு இருந்தது. அது இப்போ போயிடுச்சு. அதுதான் இன்றைக்கி வந்துட்டு மத்திய பிரதேசத்துலேயோ இல்லை உத்தரப்பிரதேசத்துலேயோ பீகார்லேயோ பாஜகவை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய ஃபேக்டர். அது இல்லாத பொதுவாக பாஜக சார்ந்து நிற்கக்கூடிய ராஜ்புத்ஸாக இருக்கட்டும், ஜாட்ஸாக இருக்கட்டும், மற்றவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு பாஜகலேருந்து தள்ளி நிற்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு மற்ற மற்ற விடயங்களில் முன்னுரிமை தரப்படவில்லை, இதிலெல்லாம் வந்துட்டு அவங்க நிற்கிறாங்க. ஆக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பரப்புரை ரீதியாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. மாற்றம் அப்படின்றத நினைச்சு வெறும் வாக்குப்பதிவு இன்னும் சொன்னால் ஃபார்மாலிட்டி தான். நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் ஃபார்மாலிட்டி தான்.
இப்போ மக்கள் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறீங்க.
மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வரவேற்பு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேருந்துட்டு ஒரு ஒரு பாடத்தை நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னம்னா முடிஞ்சு போச்சு மதவாத அரசியல் அப்படின்றது வந்துட்டு திட்ட தெளிவாக தெரியும். அப்போது இதுதான் இங்கே ரொம்ப பெரிய ஒரு மாற்றமாக நான் பார்க்குறேன் இந்த தேர்தலில். முதல் முறையாக மதவாதத்தை நம்பி ஒரு மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்த பாஜக என்கின்ற ஒரு கட்சி இந்த முறை அந்த மதவாதத்தை எடுத்து என்னென்ன இடத்துலனா வாதமாக வச்சதோ அந்த இடத்துலலாம் அது தோற்று போயிடுச்சு.
உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய பணம், உங்களுடைய நகைகள், ஏன் உங்கள் கழுத்தில் தொங்கக்கூடிய தாலி, இதெல்லாம் கூட தூக்கி நிறைய புள்ள பெற்றுக்கிறவங்களுக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்கிற கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறதோ இல்லை மற்ற எல்லாத்தையுமே வந்துட்டு அந்த முஸ்லீம் சென்ட்ரிக் அது ஏன் தோத்துச்சு அப்படின்னோம்னா, இவங்க முஸ்லீம் எந்த அளவுக்கு சென்டர் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அவருடைய வாழ்நிலை வந்துட்டு மக்களுக்கு ஒரு பாடமாக போகுது. அவங்க எப்படி வாழறாங்க, அவங்களுடைய வாழ்நிலை என்ன, அதிகாரத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன் என்ன, இதெல்லாம் எப்படி ஒரு பெருசாக நம்மளுக்கு வந்துட்டு த்ரெட் அமையுது. ஆனால் இவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, இந்துஸ்ன்னு சொல்லக்கூடிய இவங்க நமக்கு என்ன செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்பு இன்மை இளைஞர்கள் மத்தியில் நீங்கள் இந்த அயோத்தி மற்ற மற்ற பிரச்சனைகள்லாம் ஏன் பின்னுக்கு தள்ளப்பட்டு பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு உதவலை அப்படின்னம்னா, மெயினாக அது ஒரு தலைமுறைக்கான ஒரு அரசியலாக போச்சு அயோத்தி. இப்போ அடுத்த தலைமுறை அது தொண்ணூற்றி ரெண்டில் இடிக்கப்பட்டது.
ராமர் கோயில் கட்டியாச்சு, அடுத்து என்ன அப்படின்னு அந்த இடத்துக்கு வந்துட்டாங்களா?
இல்லை அது இல்லை, இந்த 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 தொண்ணூற்றி ரெண்டு அப்போ அப்போ இருந்த அந்த மக்கள் அவர்களுடைய அடுத்த தலைமுறை இப்போ நிற்கிது. அதில் ஒரு எட்டு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வருஷம் இன்றைக்கி எல்லாம் கிராஜுவேட் ஆகி புதுசாக பிறந்து கிராஜுவேட் ஆகி எல்லாம் நின்றுட்டு இருக்கிறவன் வேலை வாய்ப்பு எதிர்காலத்தை போர் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அதற்கான பதில் பாஜகவிடமிருந்தோ மோடியிடமிருந்தோ கிடைக்கவில்லை. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன், இது வந்துட்டு மிகப்பெரிய அளவிற்கு இது பொருளாதார அரசியல் தான் இந்த தேர்தலை வந்துட்டு தீர்மானிக்கும். அதில் என்ன கிடைச்சது இந்த பத்து ஆண்டுகளில், அதன் மீதான ரெஃபரண்டமாக தான் இருக்கும் இந்த தேர்தல் அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்போ மோடி சென்டர் பண்ணி நிற்கக்கூடிய அவரை மையப்படுத்தி எதிர்கொள்ள எதிர்கொண்ட இந்த அரசியலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அவர் தான் இப்போ ரிசீவிங் எண்டில் இருக்கார். எதுக்குமே அவர் பதில் சொல்லலை, முடியலை. இன்னொரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா தொடர்ந்து அடுக்கடுக்காக இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், நாங்கள் இதெல்லாம் உங்களுக்கு செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய விடயங்கள் வந்துட்டு மக்கள் மத்தியில் வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு எடுபட்டுருக்குது. ஒரு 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 ஹோப்பை கொடுத்துருக்குது இந்தியா கூட்டணின்றது, ஒரு ஹே ஒரு ஹோப்பை கொடுத்துருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது என்ன அப்படின்னம்னா, இது வரைக்கும் நடந்த இந்த தேர்தலில் மூணு கட்ட தேர்தலே தெரிஞ்சிருச்சு, எல்லாருக்குமே தெரியும் இது எப்படி என்ன அப்படின்றது. சரி என்னட்டும் பார்ப்போம், ஏன்னா இவிஎம் இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட விடயங்கள்லாம் இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்துட்டு எவ்வளோ வாக்கில் எவ்வளோ வாக்கு போலாச்சுன்ற விவரத்தெல்லாம் இன்னும் வெளியிடலை. தொகுதி வயசு வெளியிட்டிருந்தக்கூடிய தேர்தல் ஆணையம்.
நீங்கள் மக்கள் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க, தயாராகிட்டாங்க, ஆட்சி மாற்றத்துக்கு தயாராகிட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்க. இதை பார்த்து தான் பாஜக பதட்டத்தில் நிறைய அவதூறுகளை அள்ளி வீசுறதா நீங்கள் சொல்ல வர்றீங்க. ஆனால் கெஜ்ரிவால் நேற்று சொல்லியிருக்கிறத பார்த்தீங்கன்னா, எழுபத்தி ஐந்து வயது அடுத்த வருஷம் ஆக போகுது, அவர் பிரதமராக தொட மாட்டார், நிச்சயமாக அவர் பிரதமர் இல்லை அப்படின்னு சொல்கிறதும், மோடி அவர்கள் பிரதமராக இருக்க மாட்டார்னு சொல்கிறதும், RahulGandhi அவர்களுமே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மோடி நிச்சயமாக பிரதமராக மாட்டார் என்று சொல்வதும், அப்போ ஒரு வலிமையான தலைவராக இருக்கிறார், அவரை பார்த்து இந்தியா கூட்டணி அச்சப்படுகிறதா?
ஆமாம், இல்லை ராகுல் காந்தி இல்லை வலிமையான தலைவர் அப்படின்றது வந்துட்டு ப்ரொஜெக்ஷன் கிடையாதுங்க, பேப்பர் டைகர் கிடையாது. வலிமையான தலைமை அப்படின்றது என்ன அப்படின்னம்னா மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆதரவு எழுச்சி தான். இன்றைக்கி சைலண்ட்டாக இங்கே வந்துட்டு ஒரு மாற்றம் நிகழ்ந்துருச்சு, நிகழ்ந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நீங்கள் யாரும் போயிட்டு எந்த ஒப்பீனியனையும் எதையும் நீங்கள் மாற்ற முடியாது. ஏன்னா இந்த தேர்தல் பரப்புரை அப்படின்றது ஜனவரிக்கு முன்னாடி இருந்து தொடங்கிடுச்சு. எப்போ நாடாளுமன்றத்தினுடைய இறுதிக்கட்டம் வந்துச்சோ அப்போத்துலேருந்தே வந்துட்டு பரப்புரை தொடங்கிடுச்சு. எல்லாரும் உக்கிரமாக பண்ணி பண்ணி முடிச்சிட்டாங்க. எனவே இதுக்கு மேலே இந்த மக்கள்கிட்ட வந்துட்டு யோசிக்கிறதுக்கு, சிந்திக்கிறதுக்கு, மாறுறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இதுக்கு மேலே ஒரு புல்வாமாவும்